Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வு எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஆடுகளம் தான் இது. உங்களுடைய தேர்வு களத்தை எளிமையாக்குவதற்கான ஆடுகளம் இந்த TEST BATCH. So நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெஸ்ட் பேட்ச்க்கு அட்மிஷன் போடுறதுக்கான கடைசி நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ஆகஸ்ட் 26 வரையும் தான் உங்களுக்கான அட்மிஷன். ஸோ TEST BATCH வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் காப்பி பிளஸ் சாஃப்ட் காப்பியும் கிடைக்கும். இல்லைன்னா வெறும் சாஃப்ட் காப்பி PDF மட்டுமே நீங்க என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா வியூ பண்ணிக்கலாம். ஸோ PDF மட்டுமே எனக்கு கொஸ்டின் பேப்பர் போதும்னு நினைக்கிறவங்க 1000 ருபீஸ் பே பண்ணி இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதுக்கான லிங்க்லாம் வைக்கிறோம். நீங்க டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றது இதை பத்தி லாங் வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ அதுலயுமே டெஸ்ட் பேட்ச்ல பத்தி டீடைல்ஸ்லாம் கிளியரா கொடுத்துருக்கோம். இல்ல எனக்கு வீட்டுக்கே கொஸ்டின் பேப்பர் நான் வர வச்சு பாத்துக்கிறேன்னா OMR உங்களுக்கு எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸுமே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ 1800 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா நீங்க வந்து இதுல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்றதுக்கான லாஸ்ட் டே ரிமைண்டர் நாளைக்கு தான், அதை ரிமைண்ட் பண்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணைந்து கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட தேர்வுகள் இருக்கக்கூடிய 4500க்கும் மேற்பட்ட கேள்விகளை அட்டன் பண்ணி வரக்கூடிய பிசி தேர்வை ரொம்ப எளிமையாவே நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா கிளியர் பண்ணலாம். ஸோ முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணா மட்டும்தான் நம்மளுக்கு கண்டிப்பா என்ன வந்து வேலை கிடைக்கும். அந்த வேலை கிடைக்கிறதுக்கு நம்மளால என்னென்னலாம் முயற்சி பண்ண முடியுமோ அதெல்லாம் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கணும். எங்கேயுமே நம்ம எந்த இடத்துலையும் சோர்வடையக்கூடாது. ஸோ சோர்வடையாமல் இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணைந்து ட்ரை பண்ணுங்க. நிறைய கொஸ்டின்ஸ் பார்க்கறதுனால மூலமா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஒரு எக்ஸாம்ஸை ஈஸியாக கிராக் பண்ண முடியும். ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் தெரிஞ்சுப்போம், பார்த்துப்போம், கத்துப்போம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.